ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உதடு ரொம்ப கருப்பாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். உதடு ரொம்ப கலராக சாஃப்டாக உங்களுக்கு இருக்கணும்னா அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் அதையும் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்துட்டு தூள் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். சர்க்கரை அப்படியே வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க, உதட டேமேஜ் ஆகிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கங்க, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா லெமன் எடுத்துருக்கிறேன். இது உங்களுக்கு வந்துட்டு உதடு அலர்ஜி இல்லை அந்த லிப்டிக் போட்டு சில பேருக்கெலாம் வந்துட்டு உதடு டேமேஜ் ஆயிரும். ஸோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லெமனும் பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஹேர் பேக் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க சூப்பராக இருக்குன்னு.
அம்மா என்ன ஆகும்?
இதை நல்லா அப்ளை பண்ணுங்கள், நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க உதடு ஃபுல்லாகவுமே. ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரோ இல்லை ஐஸ் வாட்டரோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி அதை கழுவிக்கலாம்.
முன்னாடி புல்லட் கார் நிக்கல, அங்க போ. அப்பதான் உனக்கு நிறைய ஜெண்டல் இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவிலே உங்களுக்கு இன்னும் ஒரு டிப்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன்.
ஜெண்டல் இருக்கும்ல,
ப்ளீஸ் அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நான் எடுத்துருக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு தான். இது வந்து தண்ணி இல்லாமல் ப்யூராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும்.
அது கலர் வார
நீங்கள் அதை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நீங்கள் இதை அப்படியே உதட்டுக்கு போடுங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் இதை தொடச்சி எடுத்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாஷ் பண்ணாலும் சரி, வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உதடு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ப்ளீஸ் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சைப்பழம் இருக்கு இல்லையா, இதை வச்சு கூட நீங்கள் அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடலாம். பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.